வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் வந்து இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கொழும்புல, முக்கியமாக வந்து கொழும்பு தலைநகரத்தின் முக்கியமான railway station fort railway station நினைக்கிறேன். கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் சொல்றது இதுதான் வந்து முதன்மையான ரயில்வே ஸ்டேஷன். நான் இப்போ என்ன சொல்ல போறேன்னு சொன்னா, இது வந்து எல்லாருக்குமே வந்து நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு பிரயோசனமான ஒரு காணொலியா இருக்கும். ஏன்னு சொன்னா, இப்போ நீங்க தூரங்கள்ல இருந்து வந்து கொழும்புக்கு வருவீங்க. கொழும்புக்கு வந்து ஒரு மீட்டிங்குக்கு வர்றீங்க, ஒரு விடிய மட்டும் ஒருக்கா டக்குன்னு ஒருக்கா ஒரு போஸ் ஆகிட்டு ஒருக்கா குளிச்சு கிழிச்சிட்டு டக்குண்டு போகணும். எங்களுக்கு ரூம் எடுக்கிற அளவுக்கு வசதி இல்லை, அது வந்து அநியாய காசுன்னு நினைக்கிற நீங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து உண்மையிலேயே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு சொன்னால், இப்போ தூரங்கள்லேருந்து வரீங்க, கண்டிப்பாக வந்து ஒருக்கா குளிக்கணும், மற்றது வந்து உடுப்புகள் மாற்றணும். அந்த உடுப்புகள் மாற்றி குளிச்சு போகிறதுக்கு வந்து இந்த கொட்டுவே ஸ்டேஷனில் வந்து வெறும் நூறுரூவாக்கு வந்து நீங்கள் குளிச்சு குளிச்சு சுத்தமாகி போகிறதுக்கான இட வசதி ஒன்று இங்கே இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. இதை வந்து நான் தெரியப்படுத்தணும், எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஆனால் இந்த காணொலி முக்கியமாக இந்த காணொலியை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் பயந்து விட்டீங்கன்னு சொன்னால் அவையில் வந்து கண்டிப்பாக இந்த பிரயோசனப்படுவீங்க. ஏன்னு சொன்னால் இதுதான் வந்து ரயில்வே ஸ்டேஷன். நீங்கள் பாருங்க, ஒரு வெள்ளைக்காரன் நான் வந்து எப்படி லக்கேஜெல்லாம் இறங்கி கண்டிருக்கிறேன். உண்மையில நீங்கள் கொழும்புக்கு வாரீங்க, இந்த இடத்துல முக்கியமாக எங்கே வந்து இறங்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொட்டுவை. கொட்டுவைன்னு சொல்கிறது கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வெறும் நூறுரூவா காசு கொடுத்தா நீங்கள் வந்து குளிச்சுட்டு அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி நீட்டாக உங்களுடைய வேலையை பார்க்க போகக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இடம் வந்து எங்கே இருக்குன்றதை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதுதான் வந்து கொட்டுவை ஸ்டேஷன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், கொழும்புல இருக்கிற கொட்டுவை ஸ்டேஷன். கொட்டுவைன்றது வந்து கோட்டை ரயில்வே நிலையம். இங்கே வெறும் நூறுரூவாக்கு வந்து நீங்கள் உடுப்புகள் மாற்றி குளிச்சு குளிச்சுட்டு சந்தோஷமா போகலாம். வாங்க, இது எங்கே கிடக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டணும். புரிய வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இது ஒரு என்னன்னு சொல்றது, நிறைய வீடியோக்களை போட்டு நான் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பிரச்சனை, இந்த வீடியோ நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. உண்மையில் அவைகளுக்கு வந்து இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, எங்கே போகிறேன்னு நான் காட்டுறேன் வாங்க. போனீங்கன்னு சொன்னால் இதை பாருங்க, தமிழில் போட்டுரு, இங்கிலீஷில் போட்டிருக்கு ரயில்வே ஸ்டேஷன். அடுத்தது வந்து சிங்களத்தில் போட்டிருக்கு, அதனால வந்து தமிழ்லேயும் போட்டிருக்கு. அந்த தமிழில் போட்டிருக்கிறதுக்கு பக்கத்தால் தான் நாங்கள் போகணும். பாங்க. முக்கியமாக இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே நீங்கள் போகணும்னு சொன்னால் உள்நுழைவு டிக்கெட் ஒன்று எடுக்கணும். இருபது ரூபா டிக்கெட் எடுத்துக்கொண்டு தான் கண்டிப்பாக போகணும். டிக்கெட் இல்லாமல் வெளியில் வரையலாது. டிக்கெட் எல்லாம் வெளியில் வந்தீங்கன்னா பிடிச்சி ஃபைன் போடுவான். இந்த ஸ்டேஷனுக்குள்ள போய் கண்டிப்பாக உள்நுழைவு டிக்கெட் ஒன்று, என்ட்ரன்ஸ் டிக்கெட் கேட்டிங்கன்னு சொன்னால் இருபது ரூபா டிக்கெட் தருவாங்க. எடுத்துக்கொண்டு தான் போகணும். வாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கிறதுக்கு நிறைய கவுண்டர்கள் இருக்கு. இதில் என்ட்ரன்ஸ் டிக்கெட் தான் நாங்கள் எடுக்க போகிறோம். உள்ளுக்கு போகிறதுக்கான டிக்கெட் வந்து இருபது ரூபா டிக்கெட். அந்த டிக்கெட் எடுத்துட்டு உள்ளுக்கு எங்கே அந்த நூறுரூவாய்க்கு நாங்கள் சுத்தமாக போகலாம், குளிச்சு கிழிச்சு நீட்டாக போகலாம்ன்ற இடம் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இருக்கு. நம்ம பாருங்க பாருங்க இங்கே வந்து இப்போ இது வந்து முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன் வழியாக நிறைய மக்கள் வந்து நிற்கிறோம். எல்லாரும் ரயிலில் போகிறதுக்கும் டிக்கெட் எடுக்கிறதுக்கும். நாங்கள் இப்போ என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்க வேண்டிய இடம் வந்து நல்லா முன்னுக்கு இருக்கு. வாங்க முன்னுக்கு காட்டுறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து டிக்கெட் எடுக்கணும். முக்கியமாக வந்து இந்த எந்த கவுண்டர்லேயும் வந்து நீங்கள் உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்கலாம். வெறும் இருபது ரூபா. நான் எடுத்துட்டு வாங்க. வெள்ளவத்தை போக போறீங்களா? வெள்ளவத்தைக்கு போமா? வெள்ளவத்தை டிக்கெட் எடுக்கலாம். என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துக்க இலங்கை ரயில்வே டிக்கெட் இது இருபது ரூபா. உள்ளுக்கு வாங்க போவோம்.
මාහුවල පැත්තේ ඇවතුනේ ආසන්නේ පේරාදෙණිය සහ
இதுதான் ரயில் போகும். வெறும் ரயில் பாருங்க.
பிற்பகல் மூன்று முப்பத்தைந்துக்கு கண்டியிலிருந்து புறப்படும். நிறுத்தப்படும் நிலையங்கள் Peradeniya Sandhi, Kandy. Attention please. The Intercity Express train on platform number two will For Delhi at three thirty-five P M.
பாருங்க,
Train will stop at
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து எங்களுடைய பழங்காலம் பழங்காலம்னு சொன்னால் வெள்ளையர்கள் வெ- வெள்ளைக்காரன் கட்டின ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் தான் இப்பயும் வந்து இதை வந்து பராமரிக்க கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவாக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன் தெரியாது. இவா வந்து என்னுடைய நண்பன் மகள் தான். என்ன இன்றைக்கு நாங்கள் ஏன் வந்தாங்கன்னு சொன்னால் இவாக்கு வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் ஒன்று இருந்தது colombo சுதராச ஸ்டேடியத்தில். அப்போ அங்கேயும் போயிட்டு அப்படியே ரயில்வே ரயிலும் காட்டிட்டு உங்களுக்கும் வந்து இதை காட்டுவோம்னு தான் நான் வந்திருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நிறைய ரயில்கள் வந்து நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஸ்கூல் டைம், ஆஃபீஸ் விடுற டைம் ஆனபடியால் வந்து இப்போ ரயில் ஒன்றையும் காணையில் ரயிலில் காட்டுறவங்க ஏன்னா ரயிலை காண இல்லை இல்லை ரயில் காண இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு சொல்லி பாருங்க, அந்த நம்பர் போட்டிருக்கு. இந்த பக்கத்தாலே வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மேடைகள் இருக்குது. இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு சொல்லி இந்த ஒரு ஒரு ரயில் வந்து நிற்கிற மேடைகள். நீங்கள் ஒரு இடத்துக்கும் போகக்கூடாது, இந்த பக்கத்தாலே இப்படியே வரும். சரிதானே? இப்படியே நேரம் வாங்க அண்ணா வாங்க வந்தீங்கன்னு சொன்னா இப்படியே நடந்து நேரம் வாங்க. நேரம் வந்துட்டு இங்க பாருங்க, இந்த ரோட்டு இப்படி போகும் பாருங்க, இந்த பக்கத்தாலே போகணும். முற்று பிரச்சனையுமே இல்லை. ஆனால் கண்டிப்பாக உள்ளுக்கு வரைகளை வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து இருபது ரூபாய்க்கு எடுத்துட்டு வாங்க. இதான் வந்து இலங்கை ரயில்வே டிக்கெட் பாருங்க. சரியா? என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு எங்கே இருக்குன்னு காட்டுறேன். பாத்தீங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ரயில்வே ரயில் ஒன்றும் வரல. இதுல கடைக்கேக்கில் வந்து பார்த்து வருவோம். என்னன்னு சொன்னா ரயில் வரும். வாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படியே வந்தீங்கன்னு சொன்னா கடைசி கடைசி ரயில்வே ரயில் வந்து நிற்கிற இடம் ஒன்பதாம் நம்பர். இதுல ரயில்வே என்னன்னு சொல்றேன்னு சொன்னா ஒன்பதாம் நம்பர் இலக்கமுடைய இதுக்கு தான் நாங்கள் வரணும். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா அதுல தான் இருக்குது. வெறும் நூறுரூவாக்கு எங்களுடைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபா, ஒரு ரூம் எடுக்கிறோம்னா மூவாயிரம் ரூபா வேணும். அந்த மூவாயிரத்தை நாங்கள் சேமிக்கக்கூடிய இடம் வந்து இதெல்லாம் இருக்கு. ஆனால் இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏதோ பாலடைஞ்ச ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி தான் இருக்கு பாருங்க. எங்கண்ட யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷன்லாம் அப்படி சூப்பராக இருக்கும், ஒரு குப்பை இருக்காது.
පස්වනුවේ තත්ත්වයේ එම දුම්රිය මහලේකම් කාර්යාලය නැවතුම් පොළ පමණක් නවත්තන්නේ නැත.
ஆக்கள் எடுக்காங்க.
ප්‍රයාණිකරු තවතෝ අයනා මෙයින් උතුරු වලද ප්‍රයාණිකරණය කරපடும் සේවක කල්පිය සහිත எல்லா நிலையங்களிலும் நிறுத்தப்படும். Attention please, the train on platform number five will leave for Panadura in a few minutes. If you Secretariat now.
சரி,
සමරන දෙවන වේදිකා නගරාමර සුදුසුකම්
சத்தம் போடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இந்த மேடை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் நம்பர் மேடை. இந்த மேடையிலே நேருக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரயாணிகள் வசதிகள் அறைன்னு சொல்லி பாருங்க. இந்த நேருக்கே இருக்கு பாருங்க. இந்த இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் வெறும் நூறுரூவா காசோட நீங்கள் வடிவா குளிச்சு கிழிச்சிட்டு அதோட வந்து உடுப்பெல்லாம் மாற்றிட்டு நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ரயில் ஏதோ வரப்போது போல இருக்குது. அதுக்கு தான் வந்து அறிவிப்பு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இதில் அறிவிப்பு முடிய நாங்களோட கதைக்கலாம். இது வந்து கரிக்கோச்சின்னு சொல்கிறத பாருங்க. பழங்காலத்து கரிக்கோச்சி ரயில் வந்து பாருங்க, இதில் நிறுத்தி வச்சிருக்கு. கிளாஸ் பி நைன் நூற்றி முப்பத்தஞ்சு லோ டைமண்ட் போட்டிருக்கு பாருங்க. இது வந்து கரிக்கோச்சி ரயில், அந்த காலத்து பழங்காலத்து ரயில் பாருங்க. இப்போ வந்து colombo கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில் இருக்குது. இதை நீங்கள் வந்தால் பார்த்துக்கொள்ள முடியும்.
தாமரை பூ தெரியும்.
அவர் அவர் ஃபங்க்ஷன் இருந்தேன்னு சொன்னேன்னா சுகாதார ஸ்டேடியத்தில் அந்த ஃபோட்டோஸ் நான் இதில் இணைக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள் இன்றைக்கு அவார்ட் எடுத்ததுக்கு. என்ன என்ன பவாக்கான் ரயிலும் காட்ட வரைகளால் உங்களுக்கும் வந்து இந்த இப்படியான ஒரு இடம் இருக்கு. இந்த ஒன்பதாவது இங்க பாருங்க, ஒன்பது பத்தண்டு போட்டிருக்கு பாருங்க. இந்த மேடையில் இலக்கம் பாருங்க. இந்த சூம் பண்ணி காட்டுங்க சரியா? ஒன்பது பத்தண்டு சொல்லி இருக்கிற இந்த மேடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு இருக்கிறது வந்து பிரயாணிகள் வசதிகள் அறையன்னு சொல்லி உள்ளுக்கு வந்து உண்மையில வந்து நீங்க நீட்டா இருக்குமோன்னு கேட்பீங்க. நீட்டா இருக்கிறத விட நூறு ரூபாய்க்கு வந்து உண்மையா வேர்த்துன்னு தான் சொல்லணும். நான் சில நாள்களில் வந்து அப்படி தங்கிறேன். ஏன்னா இன்றைக்கு நாங்கள் மூன்று பேர் வந்தபடியா நாங்கள் ரூம் எடுத்து ஃபன் அடிச்சுட்டு நிற்கிறோம். ஆனால் உங்களுக்கு இங்கே வரும் நூறுரூவாவோட வந்து வடியாக குளிச்சு குளிச்சுட்டு போகலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரூபா ஒரு ரூமுக்கு எடுத்து செலவழிக்கிற காசை வந்து இங்கே செய்யலாம். இன்றைக்கு இப்போ வாக்கு வந்து ரயில் காட்டக்கூடிய நேரம் ரயில் பார்த்துறீங்களா? நல்லா இருக்கா? பெருசாக இருக்கா சின்னமாக இருக்கா?
ஆ பெருசு.
ஆ சரி பாருங்க, போய்கிட்டே இருக்கு. ஏன்னா இப்போ நாங்கள் அப்படியே வெள்ள வத்தைக்கு போக போகிறோம். அதோட வந்து இந்த காணொலியை வந்து இன்னொரு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இதால பயனடைவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா இது வந்து தமிழ்ல வந்து ஒரு தடவை இந்த வீடியோ போடல. ஃபர்ஸ்ட்டுக்கு நான் தான் இந்த வீடியோ வந்து தமிழ்ல முதல் முதலாக போடுறேன். என்ன உங்களோட பேர் சொல்லிடுங்க. ஹச்சிதா. ஆ வாக்கு பேர் வந்து இன்றைக்கு ஹச்சிதாவா? ஹச்சிதா. இன்றைக்கு வந்து என்னன்னு சொல்றது, இவன் அப்பா தான் எனக்கு எல்லாமே சிலவு. என்ன அப்படியே அப்பா தான் இன்றைக்கு சிலவு. இன்றைக்கு சாப்பிட்டோம். இப்போ நாங்கள் வாக்கு வந்து தா என்ன பார்க்க போகிறோம்? அடுத்தது தாமரை கோபுரம். சரியா?
அந்த கடைக்கு
எங்க இங்க பாருங்க, இங்க தாமரை கோபுரம் வந்து பாருங்க, இதுல தெரியுது பாருங்க, அங்க கிடக்குதான்னு சொல்றா பாருங்க. ஆனா நாங்க பார்க்க போறதுக்கு நல்லா தள்ளி போகணும். இப்ப வா கொண்டு போய் தாமரை கோபுரம் காட்டி போட்டு அதோட வந்து ரயில்வே ஸ்டேஷன் காட்டியாச்சு. ஆனா ரயில்ல போகணும்னு ஆசைப்படுறா. வெள்ளவத்தைக்கு வா ஒரு கை திறக்கும். ஓகே உறவுகளை, இந்த காணொலி வந்து உண்மையா வந்து உங்களுக்கு ஒரு பிரயோசனப்பட்ட காணொலியாக தான் இருக்குன்றது என்னுடைய இது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க. பச்சிதா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்க. என்ன சரியா?
லஞ்ச் மாமா
YouTube channel
YouTube channel subscribe பண்ணுங்க.
subscribe பண்ணுங்க. ஓகே தானே? கச்சிதா கூட சொல்லிட்டாங்க. இப்படி காட்டுங்க, கை காட்டுங்க. ஓகே, இப்போ சொல்லியிருக்கேன். அதை மாதிரி பாருங்க, தாமரை கோபுரம் எங்கே நின்றாலுமே தெரியும் உங்களுக்கு தெரியும். இந்த தாமரை கோபுரம், தாமரை கோபுரம் கொண்டு ஆளுக்கு காட்ட போகிறோம். அதோட இந்த வீடியோ நீங்கள் எவ்வளோத்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்றீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுடைய மக்கள் வந்து பயனடைவாங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன் தான் உண்மையில். ஆனால் இந்த வீடியோ வந்து ஒரு பொது நிலமாக தான் போடுறேன். ஏன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது, தமிழில் நிறைய பேர் போடலை. என்ன வா பார்த்தா இப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வா தான் திருஷாவாம் பாருங்க, தான் திருஷாவாம் பாருங்க, திருஷா தொப்பி போட்டிருக்கிறாவாம். அப்போ திருஷாவா இருக்கிறாவான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே உறவுகளே, இந்த காணொலி ஒரு சின்ன காணொலி தானே, என்ன சின்ன காணொலி தானே, முடிச்சு கொள்வோம். என்ன இது நாங்கள் பிறகு எங்கே போகிறோம்? தாமரை கோபுரத்தில் மிச்சம் தொடருவோம். ஓகே, பாய் சொல்லுவோம். பாய் உறவுகளே, இன்னொரு காணொலி சந்திப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலி வந்து உண்மையிலே உங்களுக்கு வந்து ஒரு பிரியோசனமான காணொலியாக இருக்கும்னு நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு தெரியும். இது வந்து பழங்கால ரயில்வே ஸ்டேஷன், வெள்ளக்காரங்களால் கட்டப்பட்ட ரயில்வே ஸ்டேஷன் தானே. இப்பயும் வந்து இதை வச்சு பராமரித்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப பொக்கியாக இருக்குது, பயங்கர வெயில். இந்த காணொலி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லாட்டி இப்படியான ஒரு இடம் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமான்றதை எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. அதோட வந்து தெரியாதாங்க கண்டிப்பாக ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. அந்த ஷேர் வந்து பல பேருக்கு வந்து உதவியாக இருக்கும். இப்போ வந்து ரயில் வந்து நிற்கிது. நாங்கள் அந்த ரயில் ஏறி போகிறோமா இல்லாட்டி பஸ்லாம் ஏறி தாமரகோபுரம் பார்க்க போகிறோம்னு தெரியும். இப்போ தாமரகோபுரம் போவோம். என்ன தாமரகோபுரம் பார்க்க போகிறோம். இந்த காணொலியும் கண்டிப்பாக நான் நினைக்கிறேன் இது வந்து தமிழில் நான் தான் முதல் முதலாக போடுறேன்னு நினைக்கிறேன். இது ஒரு சிங்கள அண்ணான்ற ஒரு சேனலில் பார்த்து தான் எனக்கே தெரிஞ்சு நான் வந்திருந்தனால் அதைத்தான் உங்களுக்கு நான் காட்டணுன்றதுனால இப்போ சரியாக நேரம் பார்த்தீங்கன்னா மூன்று நாற்பத்தி மூன்று. மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க JAFFNA RAJITH யூடியூப் சேனலை. இன்னும் விதம் விதமான காணொலி வரும். ஓகே ரோலே, பாய்.